சவுண்டு தாங்க.
இப்போ வந்துட்டு சிவராத்திரி பூஜையை பற்றி நம்ம விரிவாக பார்த்துட்டு இருந்தோம். இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு சயின்ஸ் ப்ளஸ் நம்ம முன்னோர்கள் பண்ண வச்ச ட்ரெடிஷ்னல் மூலிமா நம்ம பார்க்குறோம். முன்னோர்கள் எல்லாருமே சித்தர்கள் இந்த வழியாக சிவராத்திரி கொண்டாடிட்டு வந்தாங்க. ஃபார் சயின்ஸ் வழியாக நம்ம பார்க்கும்போது ஒரு நாள் தூக்கம் கெட்டு அந்த நாள் என்ன நடக்குது இப்படிங்கிறது தெரிஞ்சுது. இந்த நாலு கால் பூஜையை பற்றி டீட்டெயிலாக தெரியலனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இவங்கள மூலிமா வந்து எல்லோரும் ஒரே இடத்துல சேர்ந்து எல்லாருமே கோயிலெல்லாம் ஒரே ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செஞ்சு இதில் ஒரு பலன் வருதுங்கிறத முன்னோர்கள் நம்புறதுனால நாங்களும் வழிபட்டுட்டு வரோம். இதனால் நாங்கள் யங்ஸ்டர்ஸுக்கு தெரிவிக்கிற என்னென்னா, பக்கத்தில் இருக்கிற அவங்க எங்கே நியர்பை எந்த கோயில் இருக்கோ போங்க, எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணுங்க. எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எல்லாருமே ஒரு ஜாலியாக இருந்து அவங்களோட பிரச்சனையை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி அந்த அந்த பிரச்சனையை அங்கேயே முடித்து பேசி தீர்ந்துக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வெளியில் வாங்க.
சிவாய நம, ஓம் சிவதேவாய நம, ஓம் தூபாய நம, ஓம் தூபதீபாலங்காராணி தஹத்ரே மகா தூப சாம்பிராணி மகாதூபம் தஹத்ரே மகா மந்திரபச்சரிஜ ஓம் மகாதேவாய திரியம்பகாய திரிகாத்ரி காலாய காலாக்னி ருத்ராய திரிபுஞ்ச சர்வ பிரஹத்ரே மகா தஸ்து கார்த்திகன் மகாதேவாய தீமகி தன்ன ஈஸ்வர பிரசோதயாத். ஹம்ச ஹம்சாய ஸ்ரீ ஹம்சாய தீமகி தன்ன மகேஸ்வர.
வணக்கம். சிவராத்திரிங்கிறது இப்போ எது வேணுனாலும் நடக்குங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு சிவராத்திரிக்கு விரதம் இருக்கும். காலையிலேருந்து சாப்பிடாம நைட்டு தூங்காமல் விரதம் இருந்து காலையில் முடித்தா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நினச்சது நடக்கும்னு. மனதார என்ன வேணும்னு நினைக்குமோ அது நடக்குங்கிறது நம்பிக்கை.
எனக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு வருஷமாக சிவராத்திரியை நான் வந்து செலப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் இருக்குது. அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. இந்த டே வந்துட்டு ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்குது எனக்கு. எல்லாம் யூனி இது ஏதோ நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. நல்லா ஒரு ப்ளஸ்டாக இருக்குது.
ஓம் மகாதேவாய திரியம்பகாய திரிகாத்ரி காலாய காலாக்னி ருத்ராய மங்கள்ய தேவனமாவம் தஸ்து கார்த்திகன் மகாதேவாய தீமகி தன்ன ஈஸ்வர பிரசோதயாத். ஓம் சாந்தம் பஸ்மாசனம் சங்கரமகுடம் பஞ்சவர்ணம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரஸ்தகதியம் பசுமபயமம் தஸ்தாங்கே.
நாகம் பவ்யந்த கண்டாம் பரடமருதம் சங்கமபாகே நானா அலங்காரயுக்தம் பரிகமணினிபம் பார்வதிஷம் நமாமி. நந்தி தேவாய வித்தகே பத்ம
சிவராத்திரிங்கிறது வந்து நம்மளோட மனசார ஏதாவது வேண்டுதல் வச்சு நம்ம விரதம் இருக்கும் போது அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு வேண்டுதல் வச்சு நடந்தது. அதனால் அதே மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது என்னோடய பேபிக்கு வந்து டென் டேஸ் ஆனால் தான் வந்து ஹார்ட் பீட் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க என்னோடய சனுக்கு. அப்போது வந்து இந்த சிவராத்திரி பூஜை வந்தது. அந்த மாதிரி வந்து என்னோடய பேபி வந்து நல்லா பேபியை கன்ஃபார்ம் ஆகிட்டா நான் வந்து இந்த மாதிரி ஃபுல் டே விரதம் இருந்து கண் முழிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பேபி சக்ஸஸாக பிறந்தாங்க, இப்போ நல்லா இருக்காங்க. அதுக்காக என்னோடய சனுக்காக இந்த சிவராத்திரி விரதம் இருக்குது. மைண்ட் வந்து நம்ம பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக. மற்ற டேஸ்லாம் ஃபுல் டே தூங்கிடுவோம், நமக்கு என்ன நடக்குது எதுவும் தெரியாது. இந்த பூஜைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு வேண்டது அப்படியே கடவுள்கிட்ட டைரெக்டாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. மற்ற டேஸில் வந்து அந்த ஃபீல் வருமானு தெரியல. நைட்டில் அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும், அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இந்த நாலு கால பூஜை அட்டன் பண்ணும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். அது பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாகும். கூட இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணும்போது சிவராத்திரிங்கிறது ஸ்பெஷல். மற்ற டே எல்லாம் நைட் டைமில் ப்ரே பண்ண மாட்டோம், சிவராத்திரிக்கு மட்டும் நைட் ஃபுல் டே முழிச்சிருந்து ப்ரே பண்ணும்போது நம்ம க காட்கிட்டே பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும்.
நானா அலங்காரயுக்தம் பரிகமணினிபம் பார்வதிஷம் நமாமி. நந்தி தேவாய வித்தகே பத்மவதாய தீமகி தன்னஹம் நந்தி தேவ பிரசோதயாத். மகாதீபானுகிரகர்த்தனே மகவோம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மகாசிவராத்திரி தேவ மகாத்மனி புனர்புருஷ நட்சத்திர மகாதேவனுக்கு சிவாலய திருப்பனுக்கிரக மகாதீபாலங்கார நானாவித பரிமள புத்திர புஷ்பாணி தர்சயாமி தியாயாமி ஆவாகயாமி.
இந்த சிவராத்திரி ரொம்ப மகிமையானதாக இருந்தது. ரொம்ப அதே ப்ளசண்ட்டான ஒரு ஃபீல் தான். எல்லாரும் இங்கே வந்து ஃபீல் பண்ணுறதை தான் நானும் ஃபீல் பண்ணுறோம். அதே நாலு கால பூஜை எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஆனால் இந்த கோவில் வந்து பல ஆயிரம் வருஷங்களாக இந்த இந்த ஊரில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கோவில் இங்கே இருக்குது. இங்கே இந்த வரதராஜ பெருமாள் கோவில் வந்து பழங்காலத்து கோவில். More than seven seven hundred இயர்ஸ்க்கு இருக்கும் இந்த இதோட வரலாறு. அங்கே இதில் வந்து இப்போது வந்து மாதேஸ்வரனையும் வச்சு நாங்கள் வழிபட்டுட்டு வரோம். பெருமா விஷ்ணுவும் சிவனும் இருக்க ஒரே ஸ்த இங்கே இருக்கிறதுல ஒரு ஸ்தலமாக இருக்குது. மற்ற இடத்துல எல்லாம் இப்போ மேச்சேரி ம சுற்று வட்டாரத்தில் சிவனுக்கு தனியான ஒரு ஆலயம் இருக்கும், விஷ்ணுக்கு தனியான ஆலயம் இருக்கும். பொட்னேரியில் மட்டும்தான் இது பழங்காலத்து கோவிலாக இருந்தாலும் விஷ்ணுக்கும் சிவனுக்கும் ஒரே கோவிலாக இருக்குது. இங்கே வந்து இப்போ பொட்னேரியில் வந்து எல்லாருமே வந்து இப்போ இந்த கோவிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பழமையான அந்த ஒரு குட் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இருந்த ஒரு சக்தி, அந்த நம்ம பெரியோர்கள் மூதாதையர்கள்லேருந்து இது வந்து தானாக உய ஃபார்மான உருவான ஒரு கோவில் இது. சுயம்பான வந்த ஒரு சாமின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்று
ஸோ இப்போ எப்படி மனிதர்களுக்கு வந்து ஜீன் அப்படின்றோமோ அந்த மாதிரி.
அதே போலவே அது பல அதுதான் ஜ இத்தனை நூறு வருஷங்கள், ஒரு நூறு வருஷங்கள் இல்லை, ஏழ்நூறு வருஷங்களுக்கு மேலே கடந்த ஒரு கோவில். இப்போ ரொம்ப தொண்டு தொட்டு இருந்த பழமையான கோவில்னும் போது அதுக்கான ஒரு பா இப்போ நீங்கள் த தஞ்சாவூர் பெரிய கோவில் ஆயிரம் வருஷம் அப்படி இப்படின்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலான கோவில் இந்த கோவில். நம்ம மனசார எதை கொடுத்தாலுமே ஏற்றுக்குவார். ஒரு ரெண்டு வில்வ இலையை வச்சா கூட ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அவர் மனசை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. நம்ம அன்பின் வெளிப்பாடாக தான் அந்த பொருள் அபிஷேகத்துக்கு என்னெல்லாம் நம்மளால் முடியுதோ எல்லாரும் வந்தவங்க எல்லாருமே எதுவும் ஒன்றும் ஏதோ ஒன்று அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அவங்க மனநிறைவோடு கொடுக்குறாங்க. அபிஷேகம் நடக்க நடக்க இங்கே அவ்வளோ ஒரு கண்குளிர பார்க்குறோம். எவ்வளோ பெரிய ரஷ்ஷான ஒரு இதெல்லாம் இல்லாத ரொம்ப ஃப்ரீயான ஒரு இதில் மனநிறைவோடு நம்ம இதை பார்த்துக்குறோங்க.
சம்பலாய மகாதேவ மகாஜ்வாலாய
அம்மா வணக்கம்.
வணக்கங்க. நான் ரெண்டு வருஷமாக தான் வந்துகிட்ருக்கேங்க. நான் வீட்லேயே பூஜை பண்ணிகிட்ருப்பேங்க. அதனால் வந்து வீட்லேயே விளக்கு போட்டு பூஜை பண்ணிவிட்டு சாமியை சாமியை வீட்டில் இருக்கிற மாதிரி நினச்சி கும்பிட்டுட்டு இருந்தேங்க. இப்போ இங்கே வரும்போது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லைங்க, பஞ்சபூத விளக்கு அஞ்சு போடணுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால் அது மாதிரி போட்டு இதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, சாமி மேலே நம்பிக்கை. அதனால் இப்போ வருஷம் வருஷம் வந்துகிட்ருக்குறோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.